பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் Please. பகவான் சிவனின் கைலை மலையை தூக்கிய வாயுமைந்தன் அனுமனின் அடியை தாங்க முடியவில்லை நீ ஒரு மாவீரன் மாவீரனாயிருந்தும் ஒரு குறை உன் சக்தி முழுவதும் தப்பு வழியிலே செலுத்துகிறார் அது விதியாக வந்து அழிக்கிறது அழிவா யாரு கழிவு எனக்கா அல்லது உனக்கா உனக்கு காட்டிலே அலைந்து திரிந்து வாழ்ந்தவனுக்கு லங்கா ராஜ்யத்தின் தங்க அரியாசனத்தில் அமர்ந்த ஆற்றல் மிக்க லங்கேஸ்வரனின் திருமுகத்தில் விதியின் அழிவா தெரிகிறது உன் கேட்டு மயங்குகின்ற அந்த அறிவு கட்ட மந்திரிகளிடம் சொல் உன் பேச்சு செல்லும் என்னிடம் செல்லாது பக்தனுக்கும் அறிவாளிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் பக்தன் அறிவிலியோ மூடனோ மனதுக்குள் அழுக்கில்லாத தூய்மையானவன் மதியுகி அறிவாளி உன்னை போன்று அடுத்தவனை அலட்சியம் செய்வான் யார் மனதிலே அகந்தையும் கபடமும் இருக்கிறதோ அவனுடைய செயல்பாடு உன்னை போலவே இருக்கும் இந்த பொன்னிலங்கையின் அரியாசனத்தில் அமர்ந்தும் கூட வாழ்வை வழிமாறி அமைத்துக் கொண்டு வண்ணி இப்போது உன் மனமே குழம்பு இருக்கிறது உன் சொற்கள் அதை மூடி மறைக்கிறது உன்னையே கேள் ஆட்டிப்படைக்கும் அக்கிரமக்காரர்கள் எப்படியும் ஒரு வட்டத்திற்குள் மாட்டிக்கொள்வார்கள் அப்படி ஒரு வட்டத்திற்குள் நிற்கிறார் காலம் உன் கணக்கை தீர்க்கப் போகின்றது ஓடி ஒளிந்து கொள்ள உன்னால் முடியாது முடியாது மட்டுமல்ல அது நடக்காத ஒன்று ஆடி அடங்கப் போகும் நேரம் இது காலம் வந்துவிட்டது உன் பாபங்கள் ஒன்றாகச் சேர்ந்து அமைதியற்றவனாக உன்னை ஆக்கிவிட்டது அதெல்லாம் உன்னை தாக்குகின்ற நேரம் பாபச்சுமை உன்னை அடுத்தும் தலை தூக்க விடாது உள்ளுணர்வு குத்துவதால் ஏதேதோ உளறுகிறார் இது உன் பெருமையை விடும். ராமணா இதற்கெல்லாம் காரணம் உன் விதி ராமா என் எதிரில் இன்று நீ வீரமொழி பேசுகிறாய் பேசி பேசி என்னை மிரட்டலாம் என்று நினைக்காதே நீ ஏதோ ஒரு ராஜசபை முன் பேச்சரங்கம் நடத்துவது போல மெத்த படித்த மேதைகளைப் போல பேச்சு திறனை காட்டுகிறாய் உனக்கு வீரம் இருந்தால் வில்லெடுத்து வளைத்தியலுடன் பேசு சொல்லெடுத்து அல்ல உன் முதுகிலே அம்புரா துணியை கட்டி கொண்டிருக்கிறாயே அது வெறும் ஒரு விளையாட்டு பொருள் அல்ல அது வீரத்தை காட்டும் அளவுகோல் அறிவாய் வெறும் வலிமையும் வீரமும் அஸ்திரங்களை அடுக்கடுக்காக விடுவதும் வெற்றியை தராது யுத்தத்தில் ஜெயிக்க தர்மம் நேர்மையான எண்ணங்கள் மிகவும் தேவை நீயும் லக்ஷ்மணனிடம் சொன்னால் நேர்மையெல்லாம் இங்கே நீ பார்க்கக்கூடாது என்று நேர்மைதான் எங்களுடைய உயிர் மூச்சு போன்ற நிலையில் ஆயுதமின்றி நிற்பவனை தாக்கியதில்லை இதுதான் ரகுவம்சத்தின் வீரம் இலங்கை அரசனே உனக்கு ஆயுதங்கள் இல்லை தக்க துணை இல்லை தேரும் கொடியும் இல்லை செய்வதறியாமல் நிற்கிறாய் அதிர்ச்சியோடு இதற்கு பெயர்தான் உன் விதி விதிய வந்தனே வேதனையை தந்தனே மதியனை வீத்தியதா மானிடம் வென்றதா இன்று போய் நாளை நீண்டார் இன்று போய் நாளை வாயன இவன் எனையே விதனேன் வைத்த மன்னவனே ஊர்வலமாய் நீ வந்தாய் உன்னோடு ஓடி வந்த குறைந்தது ஏன் மன்னவனே திருக்கையிலை மலையை உந்தன் கோது தூக்கிக் கொண்ட திறமை குறைந்து போனது ஏன் மன்னவனே ஏன் மன்னவனே ஒரு மனிதன் ஒரு பாணம் அவனெதிரில் தலை குனிந்தால் இளங்காபுரீஸ்வரன் யார் மன்னவனே யார் மன்னவனே சொல் மன்னவனே ஆசை வைத்து சின்னத்தனம் புரிவதற்கு வேஷமிட்ட துணிவு எங்கே மன்னவனே சிறந்தவர்கள் அறிவுரைகள் சொன்ன போது உதறிவிட்ட சிங்கம் முயல் ஆனது ஏன் மன்னவனே நவ கிரகங்கள் நடுநடுங்க காற்றும் மழையும் உனை வணங்க பாலர்களும் எட்டுதிகலங்க சூரியனை சந்திரனை ஆணையிட்டு இயங்க வைத்த சூரத்தனம் போனதுங்கே மன்னவனே அவசர முடிவெடுக்க வேண்டும் என்று தாத்தாவை உடனே வர சொல் செல் இந்த யுத்தமே ராட்சச சக்திகள் எல்லாம் சேர்ந்து இணைந்து சந்திக்க வேண்டியது விரும்புகிறேன் இந்த தரணி மீது எங்கெங்கே ராணுவ இனங்கள் இருக்கின்றதோ அவர்களை ஒன்றாக இணைத்து நமக்காக இலங்கைக்கு வர சொல்லுங்கள் தனூரா மகாநாயகா நீங்கள் இருவரும் தக்க ஏற்பாட்டுடன் எட்டு திசைகளுக்கும் செல்லுங்கள் எல்லா திசைகளிலும் கடுமையான மலைப்பகுதிகளும் பதாளத்தின் ஆழத்திற்கும் சக்கரவாக மலைக்கு மேலே

வணக்கம் தாத்தா நீடூழி வாழ்க நிறைவோடு வாழ்க என்ன விஷயம் பேரனே உன் முகம் களை இருக்கிறது ஒலிபிமிக்க உன் முகத்தை சிந்தனை திரை மூடியிருக்கிறது காண்போரை காணும் கண்கள் ஏன் என்று வேதனைகளை வெளிக்காட்டுகின்றது தர்மம் பேசுவது வேதனையாளா இல்லை வேதனையை மேலும் தூண்டவா ஏன் இப்படி பேசுகிறாய் லங்கேஸ்வரா நாம் பேசுவதை பார்த்தான் சீதாவுடன் சென்று ராமனின் காலில் விழவா வேண்டும் அல்ல அப்படி சொல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல ஆம் ராவணா யுத்தத்தை தடுத்து நிறுத்த முதியவன் என்ற முறையில் அந்த சமயம் அவ்வாறு சொல்லேன் பதட்டம் எங்கும் யுத்தம் தொடங்கி விட்டது இப்போது அப்படி சொல்ல வேண்டிய நிலைமை கிடவில்லை இனி லங்கேஸ்வரன் பெருமைதான் பெரிது இனி வீர மகனாக நீ நடந்து கொள் இனிமேல் சீதாவை லங்கையின் மகாராணி ஆக்குவாயோ அல்லது சுத்த வீரனைப் போலும் பூத உடலை யுத்த களத்தில் அர்ப்பணம் சுத்த வீரனைப் போல் மடிவதும் கூட உன் கீர்த்திக்கு உகந்தது நீ அப்போது சிறு பிள்ளை மடியிலேயே படுத்து கிடப்பாய் என்றும் உனது உயர்வு உனது வாழ்வு உனது கீர்த்தியிலேயே மகிழ்வேன் நான் இந்த பூமியின் புகழ்மிக்க ஆற்றல் மிக்க நீ உனது முடி தாழும் நிலை வந்தால் இந்த புவனம் எங்குமே இனத்தின் பெருமையை காக்க ஒரு கதி இருக்காது பார்த்து பேசத்தான் வந்தேன் உன் மனம் இடிந்து போகக்கூடாது போகவில்லை தாத்தா வேதனையில் தவிக்கிறேன் என்ன வேதனை உனக்கு ராவணா எளிதென்று ஏமாந்தி என் கணக்கு சரியல்ல அவன் மிக்கவன் தாத்தா அவன் பலம் மிக்கவர்களெல்லாம் அஞ்சும் பயங்கரமானவன் அல்லவா நீயும் நீ இந்திரன் வஜுராயுதத்தை சிவனின் திருசூலத்தை விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தை பொருட்படுத்தாதவன் ஆயிற்றே அப்படிப்பட்டவன் நான் என்பதில் எனக்கு ஐயம் எழுகிறது அந்த வரவாசி ராமனின் வானங்கள் இந்த மூன்றையும் விட முனைப்பாக செயல்படும் திறன்மிக்கது தாத்தா அதன் வேகம் வியர்க்க வைக்கிறது அவன் வடிவம் விஷ்ணுவைப் போல் இருக்கிறது செயல்படுவதிலே அவன் பிரம்மன் சிவந்த கண்களை பார்த்தால் சிவபெருமானாக காண்கிறான் தாத்தா நான் இந்திரனின் வஜ்ராயுதம் சிவனின் திருசூலம் அந்த விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தையும் கண்டு கலங்காதிருந்தேன் மொத்தத்தில் அவைகள் ராமனின் முன் இணை கூற முடியாது ராமனின் வானத்தின் வேகத்தை கண்ணிமைக்கும் நேரத்தில் அற்புதங்களை பொழிகிறது ராவணனே கதைகளி மனமயங்கி போகிறேன் என்றார் அப்புறம் சாதாரணமானவன் என்ன ஆவான் தேவர்களால் அந்த ராமனை புரிந்து கொள்ள முடியாது அப்புறம் சாதாரணமானவன் எப்படி புரிந்து கொள்வான் ராமனுக்கு அத்தனை வலிமை இருக்கிறது அவன் என்னிடம் போர் செய்யவில்லை விளையாடி பார்த்தான் விளையாட்டாக அதுவும் கூட நல்லதுதான் முதலில் நீ அவனை பற்றி ஏதோ என்று நினைத்து விட்டாய் இன்று முதல் வெற்றியை இறுதி வெற்றியாக நினைக்காதே இன்று போரில் நீ தோற்று போனதை வைத்து இதுதான் முடிவென்பதும் அல்ல எதிரியின் வலிமையை சுத்த நுட்பங்களை அறிந்து நீ போராடு இந்த நிலைமையை எதிர்த்து அவனை விரட்டி அடிக்க ராட்சச ஜாதிகளை இலங்கையில் அணிதிரண்டு நிற்க தூது அனுப்பி இருக்கிறேன் ராட்சசருக்கு தூது அவசியமே இல்லை எந்த புயலையும் தடுத்து நிறுத்த திறமை உள்ள கும்பகர்ணன் உன் தம்பி இருக்கிறான் தருணம் இதுவே அவனை எழுப்பு வானர சேனைகளை அழிக்க அவன் ஒருவன் போதுமே எழுப்பு அவனை நான் எப்படி இந்த விஷயத்தை அடியோடு தாம் எனது பிரச்சனைகளுக்கு தக்கவடை தந்தீர்கள் பள்ளேரி மாளிகைக்கு செல் எழுப்பு எழுப்பி லங்கேஸ்வரனின் செய்தியை சொல் என்று இலங்கைக்கு கும்பகர்ணனின் திறமை தேவைப்படுகிறது செல் நல்ல காலம் வந்துவிட்டது மகளே ஏற்படுமா விடுவிகாலம் என்று ஏங்கினாயே எதிர்பார்த்தது நிஜமாகிக் கொண்டிருக்கிறது கற்பனை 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 என்பது நிஜமாகும் போது இப்படியும் நடக்குமா என்று ஆச்சரியப்படுகிறாயே ராணி யுத்தம் தொடங்கியதா அது நடக்கிறது ஆச்சரியமான செய்தி வந்தது அது அதிசயமே இல்லை முதல் நாளில் வானரம் என்று அலட்சியமாய் இருந்தவன் ஏமாறும் அளவுக்கு அவன் வீரருக்கு ஸ்ரீராமனின் சேனைகள் பாடம் தந்தார்கள் என்ன அருக்கர்கள் புரிந்து கொண்டார்களா பிரபு எப்படி இருக்கிறாள் என் மைத்துதர் லக்ஷ்மனருக்கு குறைகள் என்று ஏதுமில்லையே குறைகள் என்று கேட்டால் ராவணக்கூட்டம் அடிபட்ட கதைகள்தான் சொல்கிறார்கள் ஸ்ரீராமனின் அஸ்திரங்களில் வெடிக்கின்ற இடியின் நாதங்கள் வெட்டும் மின்னல்களின் வேகங்கள் சுற்றி நின்ற நெஞ்சங்களின் அதிர்ச்சிகள் சுரர் அசுரர் தேவர் தானவர் எதிரிகள் இஷ்டர்கள் எல்லாரும் அவரை வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார்கள் இதயம் போல் ஒளி போல் ஒரு ஜோதி போல் தன் நிலவு போல் பூமியிலும் வானத்திலும் எல்லா திசைகளிலும் ராமனின் சேனைகளே தெரிந்தன இதன் பாதிப்பால் பாவி ராவணன் எப்போது மடிவான் மடியப் போகிறான் போர்க்களம் வந்தபோது உன் மனவாளன் ஸ்ரீராமன் அவனே தன்னந்தனியாக நிறுத்தி ஆயுதம் இல்லாமல் செய்து எல்லாருக்கும் முன்பாக அவமதித்து அனுப்பினார் இந்த நிலையில் ஆயுதம் இல்லாதவனை ரகுவம்சம் தாக்காது என்றார் செல் நாளை வா என்றார் பிறகு பிறகு என்ன அவன் ஒரு கோழையை போல் ஸ்தம்பித்து நின்றான் அவன் மன உறுதி விட்டது இப்போதைய செய்தி அவன் தம்பி கும்பகர்ணனை களத்திலே இறக்குகிறான் தூக்குகன் தூக்கமே ஏக்கம் ஏக்கம் ஏகமே லங்கேஸ்வரே கே தூக்கம் கலைப்பது ஏகம் தீர்ப்பது யார் உயரத்தின் விளைவெல்லாம் நீ செய்த தவறாகும் அங்கலம் தருபவள் மாதா சீதை மன்னவன் ராமனின் அன்பு ஓதை சீதாராமன் பூமித கதை கேளீரே மதுரம் மிகுந்த அனுபவம் பெற மாறி கருத்துகள் நீரை காவியம் காணி i